வணக்கம். தூத்துக்குடி நெல்லை பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறும் விதமாகவும் நிவாரணப் பொருட்கள் வழங்குவதற்காகவும் அகில இந்திய தேவேந்திரர் லட்சிய பேரியக்கத்தின் நிறுவன தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் திரு ஏ கே செல்வப்பாண்டியர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. இதனை தலைமை நிர்வாகமாக பொறுப்பேற்று திரு செல்வம் அவர்கள், திரு பி கே ஆர் ஐயப்பன் வேங்கை அவர்கள், திரு புவனேஷ் பண்ணையார் அவர்கள் அவர்களுடைய ஆலோசனைப்படி தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பார்வையிட்டு பொதுமக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறியும் இந்த தூத்துக்குடி நெல்லை பகுதிகளில் நிவாரண உதவிகளும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் தென்மண்டல இளைஞரணி தலைவர் திரு ஆனந்த் கணேசன், பாளையங்கோட்டை ஒன்றிய இளைஞரணி தலைவர் பிரபாகரன், ஸ்ரீவைகுண்டம் ஒன்றிய தலைவர் சீன்ஸ் முருகன், ஆழ்வை ஒன்றிய செயலாளர் திரு கார்த்திக் மற்றும் இயக்க நிர்வாகிகள் மற்றும் பலரும் கலந்து கொண்டு இந்த நிவாரண பொருள்களையும் பணிகளையும் செயல்படுவதற்கு நிதி உதவி வழங்கி அவர்களுக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் அதற்கு முழுவதும் துணையாக இருந்த தலைமை நிர்வாக பொறுப்பாளர் திரு செல்வம் அவர்களுடைய தந்தை ஐயா செல்லையா அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் இந்த நிதி பங்களிப்பையும் கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணத்திலையும் இதற்கு அவர்கள் செயல்படுவதற்கும் துணையாக இருந்து இந்த செயலை வந்து இந்த நிதி உதவி அந்த மக்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகளும் வந்து கொடுப்பதற்கான செயல்பாடுகளை கொடுத்து சிறப்பாக இந்த நிவாரணப் பொருள்களை வழங்குவதற்கு உறுதுணையாக இருந்ததற்கும் அகில இந்திய தேவேந்திர லட்சிய பேரியக்கத்தின் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கப்படுகின்றது. மக்களுக்கு தூத்துக்குடி நெல்லை பகுதியில் உள்ள மக்களுக்கு நிவாரணப் பொருள்களும் ஆறுதல்களும் கூறி அவர்களுக்கு அங்கு கலந்து கொண்டு அதை சிறப்பித்தனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.